அடுடே வாங்க வாங்க என்னயா மளிகை லாண்ட்ரி பால் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க இன்னைக்கு ஏதாவது வந்தா அம்மா இரண்டாம் தேதி ஆனா மளிகை பாக்கி கொடுத்துருவீங்க இன்னைக்கு 10 தேதி பணம் கொடுக்கல அத எல்லாரும் தேடி வந்திருக்கோம் பாக்கி கொடுக்கலையா ஆமாமா எனக்கு கூட பால் பாக்கி 1000 ரூபாய் தரணும் பொண்டாட்டி ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கமா என் புள்ள அப்படி எல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டானே தம்பி சிவராமா ஆ இங்க வா இங்க வந்து என்னன்னு கேளு ஏ இவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பாக்கியே கொடுக்கலையாமே இல்லையே போன வாரமே சுபதி சம்பளம் பண்ணலாம் கொடுத்துட்டேன் உங்ககிட்ட கொடுக்கல இல்லையாப்பா சுபதி சுபதி ஏன் கத்துறீங்க வர என்ன விஷயம் சம்பளம் பண்ண ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் ஓ அந்த பணத்துல தான் நான் இந்த பட்டுப்புடவை வாங்கினேன் நல்லா இருக்கான்னு பாத்து சொல்லுங்க என்னம்மா விளையாடுறிய மாசம் ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு செட்டில் பண்ணும் இல்லையா அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற கட்டின

சுமதி பாப்பா சுமதி எங்க யாரோ சுரேஷ் அவ கூட படிச்ச ஃப்ரெண்டா ஊர்ல இருந்து காலையில வந்தா அவன் கூட வெளியில போயிட்டு வரேன்னு போன பொண்ணு சாயங்காலம் ஆகுது இன்னும் வரலப்பா சரி காபி எடுத்து எப்பா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத அந்த மோட்டார் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பாத்தாங்கப்பா ஃப்ரெண்ட்னு சொல்றே மோட்டார் பைக்ல போறதா இருந்தா அப்படிதான் உட்காந்துட்டு போனோம் போமா காபி எடுத்து வா நாங்கள் சன் டிவிலேருந்து வரோம் உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயினியா சார் எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா மேடம் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் மேடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓகே உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் படைய பால சுத்தி சுத்தி வந்தீங்க எனக்கும் பிடிக்கும் இவருக்கும் ரொம்ப பிடிக்கும் தேங்க்யூ மேடம் தேங்க்யூ சார் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படையப்பா படத்துல இருந்து ஒரு பாடலை ஒளிபரப்புறோம் பாருங்க சார் சார் டைம் ஆச்சு நாளைக்கு வர சார் பாய் சுமதி இல்ல ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா என்ன பண்ண என்ன பண்ணீனியா தெருவில் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியா பேசுறாங்க நம்ம குடும்ப கௌரவம் என்ன சுமருங்கப்பா எதுக்கு சும்மா இருக்கணும்

டிவில ஒண்ணு பேட்டி எடுத்தவங்க உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் புருஷ மொட்டாட்டி சொல்லியிருக்காங்க அதை பார்த்துட்டு இவங்க வேதல் படுறாங்க இதே நமக்கு தெரிஞ்ச பிரேம்ஸ் பாத்துட்டாங்களா நம்ம ரெண்டு பேரும் என்ன நடப்பாங்க அப்போ நீங்க எல்லாரும் என்ன சந்தேகப்படுறீங்க இல்ல ஊர்ல இருக்கவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல நீங்களே என்ன சந்தேகப்பட்டீங்கல்ல ஐயோ சுமதி நான் யாரும் உங்களை சந்தேகப்படலமா வேண்டாம் வேண்டாம் உங்களுக்கு எனக்கு இனிமே ஒத்த வராது உங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல சுமதி அப்பா இனிமே உங்க பொண்ண நீங்க உசுரோட பார்க்கணும்னா உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அடியே என்னடி சொல்ற நீ ஆமா நீங்க எல்லாரும் சேர்த்து என்ன கொடுமை படுத்துறீங்க இந்த கொடுமை தாங்க முடியாது தாங்க முடியாது தாங்க முடியாது நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்ட் இப்போ வந்தா அதே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என் வயித்துல வளர குழந்தைக்கு அவந்தா நீங்க எல்லாரும் சேர்த்து கொடுங்க எனக்கு நீங்க வேண்டாம் குழந்தை வேண்டாம் எனக்கு யாரும் வேண்டாம்

பேசிட்டு இருக்கானு என் மாவா முன்னால நிக்கிறதுக்கு உனக்கு அருகே இருக்காடா நெஞ்ச நிமித்துக்கான நிக்கிறேன் பிச்சு புடுவான் படுவா ஏய் என்ன அடிச்சுட்டு இல்ல ஆமா உன் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என்ன அடிச்சுட்டு இல்ல இருடா ஒரு ஒரு கோட்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிட இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கிறேன்

வீட்டுக்கு வாங்க காயத்ரி காய்ரி கட்டரி